அடுத்ததாக சில நேரங்களில் யார் கேட்குறா, ஜித்தாவிலிருந்து அப்துல் ஜப்பார், சில நேரங்களில் பகல் நேரத்தில் தொழுகை தடை செய்யப்பட்ட நேரங்களில் உம்ரா செய்கிறோம். தவாப் செய்தபின் தவாஃபுடைய 2 ரக்காத்துகள் தொழுகை தொழ வேண்டி இருக்கிறது. தொழுகை தடை செய்யப்பட்ட நேரத்தில் இந்த தொழுகை எப்படி நிறைவேற்றுவது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ உம்ரா செய்ய போகிறாங்க. உம்ரா செய்ய போகும் பொழுது உச்சி நேரத்தில் போகிறாங்கன்னு வைங்களேன், உம்ரா செஞ்சுட்டாங்க, அதுக்கு 2 ரக்கா தொழுவணும். தொழுகிற நேரத்தில் உச்சியில் இருக்குது சூரியன், அப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா அது தொழுதிடலாமா? அதே மாதிரி சூரியன் மறைய நேரத்தில் ஒரு தவாப் செய்கிற ஒருத்தர் சூரியன் உதிக்கும் நேரத்தில் போய் தவாப் செய்கிறாரு. தவாப் முடிஞ்சிட்டு தொழுவுனா சூரியன் உதிச்சுக்கிட்டு இருக்கிற நேரமாக இருக்கும், இதுக்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்குறாரு. இந்த தடை செய்யப்பட்ட நேரம்னு இருக்குல்ல 3 நேரம், அது காபத்துல்லாவுக்கு மட்டும் பொருந்தாது. காபத்துல்லாவில் 24 ஹவர்ஸ் நீங்கள் என்ன சூரியன் உச்சியில் இருக்கும்போது நீங்கள் தொழுவலாம், சூரியன் மறைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தை நீங்கள் தொழுவலாம், சூரியன் உதித்து கொண்டிருக்கும் போது தொழுவலாம். காபத்துல்லாவில் தொழுவதற்கு மாத்திரம் இந்த தடுக்கப்பட்ட நேரம்ங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து அதுக்கு விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துட்டாங்கன்னா, ஜுபைர் இப்னு முத்தைம்ங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க. அப்போ காபாவுடைய அதிகாரம் வந்து அப்துல் முனாஃப் கூட்டத்தாற்ற இருந்துச்சு. அப்துல் முனாஃப்னு ரசூல்லாவுடைய குடும்பம் தான், அவங்க தான் காபாவுடைய பொறுப்பாளர்களாக இருந்தாங்க. அவங்க தான் நீ வா நீ போன்னு ஆட்களை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, யாபனி அப்து முனாஃப், அப்து முனாஃப் மக்களே, லா தம்னவு அகதன், யாரையும் தடுக்காதீர்கள். தாஃபபி ஹாதல் பைத்தி, இந்த பைத்துல்லாவில் தவாஃப் செய்கிற யாரையும் நீங்கள் தடுக்கக்கூடாது. ஓ சல்லா ஐயத்த சாத்தின் ஷா, நாடுகிற எந்த நேரத்தில் தொழுபவனையும் தடுத்து விடாதீர்கள். மின் லைலின் அவ் நஹாரின், இரவிலோ பகலிலோ எந்த நேரத்தில் வந்தவன் தொழுதாலும் நீங்கள் தடுக்கக்கூடாதுன்னா தொழுறான்னு அர்த்தம் தானே. தொழுகை தப்பு விரட்டி விடுங்கன்னு சொல்லலாம்ல. அப்போ பனு அப்துல் முனாஃப்ட்ட எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பொசிஷன் அவங்க கையில் இருந்ததுனால, காபாவுடைய சாவி அதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருந்ததுனால அவங்க தான் நிர்வாகம் பண்ணுவாங்க, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி போவான்னு செக்யூரிட்டி போட்டு எல்லாம் செய்வாங்க. இப்போ அரசாங்கம் செய்கிற மாதிரி, அப்போ இது ஒரு அரசாங்கத்துக்கு போட்ட கட்டளை மாதிரி எடுத்துக்கலாம் இதை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்கன்னா, காபத்துல்லாவில் மட்டும், ஹரம் ஷரீஃபில் மட்டும் நீங்கள் எந்த இரவில் எந்த நேரத்தில் வேண்டாலும் தொழுகலாம், பகலில் எந்த நேரம் வேண்டாலும் தொழுகலாம். தொழலாம்னா தவாஃபும் செய்யலாம்னு வந்துடும். அது மாதிரி வந்து தடுக்கக்கூடாது என்று ரசூல்லா சொல்லிட்ட காரணம் நசையில் இருக்கிறது. இது ஆதாரபூர்வமான ஹதீஸு, அபுதாவுதுலையும் இருக்கிறது, திருமதிலையும் இருக்கிறது, இப்னு மாஜாவிலையும் இருக்கிறது. இது ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு ஹதீஸ் தான். அதனால் வந்து அங்கே அந்த சட்டம் கிடையாது.